Sai 786 இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை தட்டுங்க, லைக், ஷேர், கமெண்ட்டு கொடுங்க. இப்போ நம்ம எல்லாத்துக்கும் மந்திரம் சொல்லுவோம். படிக்கிறதுக்கு மந்திரம், கல்யாணம் ஆவதற்கு மந்திரம், குழந்தை பாக்கியத்திற்கு மந்திரம்னு. அதே மாதிரி முடி வளராமல் இருந்தால் அந்த முடியை வளர வைப்பதற்கு ஒரு மந்திரம் இருக்கிறது. இது அதர்வண வேதத்தில் கூறப்பட்டுள்ளது. இது நான் மற்றவர் கூற கேட்டு இந்த காணொளி உங்களுக்கு தருகிறேன். உங்களுக்கு நல்ல முடி வளரணும் அப்படின்னாக்க நீங்கள் டெய்லி நெற்றி மேல் ஒரு மஞ்சளை தடவி கொண்டு, புருவங்கள் நடுவில் மஞ்சளை தடவி கொண்டு, உச்சந்தலையில் ஒரு சொட்டு மஞ்சளை தடவி கொண்டு இந்த மந்திரத்தை கூற வேண்டும். இது நம்பிக்கையுடன் கூறினால் கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். பலன் கிடைப்பதில் தாமதம் ஏதும் இல்லை. உங்களின் நம்பிக்கை தான் இங்கு. முழு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் எவ்வளவு எதிர்பார்க்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு கண்டிப்பாக முடி வளரும். ஏன் படிப்பு வருவதற்கு மந்திரம் கூறுகிறோம், கல்யாணம் செய்வதற்கு மந்திரம் கூறுகிறோம், ஒரு குழந்தை பாக்கியம் வேண்டுமென்றால் மந்திரம் கூறுகிறோம். இதற்கு மந்திரம் இல்லையா? இதோ ஓம் அரண்யனி நமக, ஓம் அரண்யனி நமக அப்படி என்று நீங்கள் உச்சரித்து கொண்டே உங்கள் தலையில் தொடும்பொழுதெல்லாம், இது டெய்லி தினமும் உங்கள் தலையை தொடும்பொழுது இந்த மந்திரத்தை கூறுங்கள். 27 முறை ஒரு வாட்டி கூறிவிட்டு மற்றபடி நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை உங்கள் தலையை தொட்டுக்கொண்டு சொல்லலாம். உங்களுக்கு டைம் இருக்கும் போதெல்லாம், இது நினைவு வரும் பொழுதெல்லாம் உங்கள் உச்சந்தலையை தொட்டுக்கொண்டு தடவி கொண்டு கோதி கொண்டு இந்த மந்திரத்தை ஓம் அரண்யனி நமக, ஓம் அரண்யனி நமக, கண்டிப்பாக முடி வளரும், காடாக வளரும். இதில் பல அர்த்தமற்ற கேள்விகள், எதிர்கேள்விகள்லாம் கேட்காதீர்கள். நம்பிக்கைதான். எப்பொழுது படிப்புக்காக நாம் சரஸ்வதி தேவியையும் பணத்திற்காக லக்ஷ்மி தேவியையும் ஒரு மந்திரம் கூறினால் வந்துவிடும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறோமோ, அதன்படி தன் தலையை தடவி கொண்டே ஓம் அரண்யனி நமக, ஓம் அரண்யனி நமக, அரண்மனைன்னு சொல்லி பாருங்க, அந்த வர இது மாதிரி அரண்யனி நமக, சுகாசினி அப்படிங்கிற மாதிரிலாம் இது ஒரு தேவதையின் பெயர். ஓம் அரண்யனி நமகனாக்க கண்டிப்பாக நமக்கு முடி வளரும் தலையில் என்று கேட்டதை பகிர்கின்றேன். உங்களுடைய கமெண்ட்டை கீழே கொடுங்க. நன்றி, வணக்கம்.
வாங்க.